அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்யும்போது ஏங்க ஐயா கருடன் மேலே பறக்குது?
ஏம்மா?
கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறாங்க இல்லைங்களா, அப்போ கருடன் மேலே பறக்குது.
ஆமாம். எந்த கோயில் நான் செய்து செய்து பார்த்தா ஒரு கருடம் கூட வரமாட்டேந்தம்மா.
இல்லை சொல்கிறாங்க.
சோறு வச்சு பழகிட்டா எல்லா கருடனும் வந்து சுத்தம், பழகலைன்னா வராது. இத்தனை கும்பாபிஷேகம் பண்ண ஒரு கருடனும் இங்கே வந்து சுற்றலை. அது சில காட்டு பகுதியில் அது சுத்தம். அது சுத்தத்தால் கோயில் கும்பாபிஷேகம் இருந்தாலும் சுற்றணும். ஒரு கூட்டம் கூடி ஒரு உணவு படைக்கும் போது அது பல ஜீவராசிகள் சுத்தத்தான் செய்யும். அதனால் கோயில் கும்பாபிஷேகமாச்சு சுத்த சுத்தலைன்னா அந்த கோயில் இச்சு இல்லாமல்
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அந்த திருக்குறளுக்கு விளக்கம் சார்.
எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் காதுக்கு இனிமையை கொடுக்குமா? அதனால் செல்வத்தின் செல்வம் மழலை செல்வம்னார். ஒரு குழந்தை கத்தும் போதும் சரி, ஒரு குழந்தை சிரிக்கும் போதும் சரி, அந்த தாய் தகப்பனுக்கு ஒரு இன்பத்தை கொடுக்குதுடான்றார். அதனால் செல்வத்தில் செல்வம் செவி செல்வம்னார். அது எங்கே கேட்குதுடானா மூக்கில் கேட்குமா? குழந்தை அழுவுறது காதில் கே இது கண்ணில் தெரியுமா? காதால் தான் கேட்பேன்.
காதல்
ஒரு இசை இசைக்கிறாங்க, அது எதால் கேட்குற?
காதல்
காதால் கேட்குறேன். இப்போ இவ்வளோ பேர்கிட்ட நான் பேசிங்கிறேன், எதால் கேட்குறாங்க? காதால் கேட்குறேன்.
காதல்.
இது செவி செல்வம்.
அழியா செல்வம்னு ஏதாச்சும் இருக்குங்களா ஐயா? அழியா செல்வம் ஆண்டவன்.
ஆண்டவன் தான் உலகத்தில் அழியாத செல்வம் கடவுள். மற்ற செல்வங்கள்லாம் அழியத்தான் செய்யும்.
பக்தியில தூய பக்தின்னு இருக்கு, யோகத்துல தூய யோகம் அப்படி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமாம், யோகத்தில் தூய யோகம் இருந்தாலும் மனசு அழிக்கணும்.
ம்.
பக்தியில் தூய பக்தி இருந்தாலும் மனசு அழியணும்.
ம்.
இப்போ ஞான சம்பந்தர் இருந்தார், அப்பர் இருந்தார், பல மகான்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாங்க. எல்லாருமே பக்தியில் தான் இருந்தாங்க. ஆனால் பக்தியில் இருந்தாலும் அவங்களுக்கு மனசு கிடையாது. என் வீடு, என் சொத்து, என் சுகம் அப்படின்னு மனசு கிடையாது. மனசு இல்லாதால அந்த தூய பக்தி அது. ஆனால் மனம் வச்சுக்கின்னு நான் தான் சாமி கும்பிடுவேன், எனக்கு தான் முதல் மரியாதைன்னு போனால் அது தூய பக்தி கிடையாது, போலி பக்தி அது. அதனால் போலி பக்தி பண்ணக்கூடாது, தூய பக்தி பண்ணணும்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அறிவு வந்து படிப்பதற்கா வாழ்வதற்கா?
உலகத்துக்கே அறிவு தான் முக்கியம். அறிவு இல்லைன்னா அதுக்கு பேர் பிண்டம்.
ம்.
அது இருந்தும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான்.
ம்.
அறிவுன்றது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நீ பெரிய பணக்காரனாக இருப்ப, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உன்னை விட்டு அந்த செல்வங்கள்லாம் போயிடும், பணமெல்லாம் போயிடும். நிறைய சொந்தக்காரங்க இருப்பாங்க. உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா எல்லா சொந்தங்களும் விலகிடும் உன்னை விட்டு. ஆனால் நீ கற்ற கல்வி உன்னை விட்டு மறையுமா?
மறையாது.
அப்போது கல்வி செல்வம் இருக்குது, அதை நீ கட்டையில் போகிற வரைக்கும் கூட வரக்கூடியது. அழியா செல்வம் கல்வி செல்வம். அதனால் அப்படிப்பட்ட செல்வத்தை எல்லாரும் பெறணும். நான் தான் எனக்கு அந்த கொடுப்பனை இல்லை, உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு லோல் பட்டுங்கிறேன்.
படிப்பறிவு ஆன்மீகத்துக்கு உதவுமா?
படிப்புக்கும் ஆன்மீகத்துக்கும் உதவாதுமா, மனசுக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் உதவும்.
யோகம் செய்தால் நமது கர்ம வினை குறையும் சொல்றாங்க.
ஆமாம்,
அது எப்போது நம்ம உணர்வோங்க ஐயா?
யோகம் செய்தாதான் நம்ம இங்கேருந்து யோகம் கற்றுக்கின்னு வீட்டுக்கு போனோடனே கணவர் தான் கண்ணில் தெரிறாரு, அடுப்பறை தான் கண்ணில் தெரியுது, நமக்கு எல்லாம் கொட்டி தான் தெரியுது. அப்புறம் எங்கே யோகம் செய்யுது? யோகம் செய்தால் கர்ம வினை கழியும், யோகத்தால் மட்டும்தான்.
மட்டும்தான்.
இப்போது இந்த யாகம் நடத்துவாங்க ஐயருங்க, கல் அடுக்கி அதில் நெருப்பு போட்டு அதில் சொல்லுவாங்க, உன் பாவம் கழியணும், உன் கம்மலை போடு, உன் மூக்குத்தியை போடு, உன் பந்தை போடு, உன் துணியை போடணும்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, நெருப்பால் மட்டும்தான் பாவத்தை அழிக்க முடியும். நீராலேயோ காற்றாலேயோ அழியாது. நீரில் ஒரு பொருளை போட்டிங்கன்னா அது வேறு இடத்துல எடுத்து போய் விட்டுடும். காற்றில் ஒரு பொருளை போட்டினா அது பறந்து எடுத்து போய் வேறு இடத்துல விட்டுடும். ஆனால் நெருப்பில் போட்டினா இல்லாமல் போயிடும். நெருப்பில் போட்டிங்கன்னா இல்லாமல் போயிடும். அப்போது அது வெளியே கொளுத்துறது ஒரு அடையாளம் தான்.
ம். ம்.
அதை அது யாகம். அதே நெருப்பை உள்ளே கொளுத்தும் போது அதுக்கு பேர் யோகம். அந்த யோக நெருப்பை கொளுத்துனா தான் உன் உடலில் நீ செய்த கர்ம வினைகள் பாவங்கள் அத்தனையும் அந்த யோக நெருப்பில் அழிஞ்சிடும். நீ சுத்தமான பொருள் ஆயிடுவ அப்படின்ற. அதனால தான் சொன்னார் அகஸ்தியர், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீ அவை. இந்த நாதத்தோடு நீ போகும்போது எல்லாம் அழிஞ்சிடும் உனக்கு. நீ உலகத்தில் எப்படி உற்பத்தி ஆனியோ அப்படி ஆயிடுவ, கடவுளோடு கலந்துடுவேன்னார்.
மனம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபடுமா? ஆண் மனம் பெண் மனம் ஏதாச்சும் இருக்குங்களா ஐயா?
இருக்குதும்மா.
இருக்குங்களா?
பெண்ணுக்கு மனம் வந்து சந்திரன் மாதிரி, ஆணுக்கு மனம் வந்து சூரியன் மாதிரி.
ம். ம்.
ரெண்டு மனம்தான்.
ம்.
பெண்ணுனுடைய மனம் இலகிய மனம். எந்த நேரத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஓணும் வீட்டுக்காரர் அடிச்சு கூட இருக்க மாட்டார். திட்டின உடனே ரெண்டு நாளைக்கு அழுவாங்க, சோறு கூட ஆக்காது.
ஆனால் அதே நேரத்தில் மனைவி திட்டிட்டா அவள் அப்படி தான் திட்டின்னு கிடப்பா, போடான்ட்டு போயின்னே இருப்பான். அப்போது சூரிய ம மனம் படைத்தது ஆணு, சந்திர மனம் படைத்தது பெண்ணு. இலகிய மனம் சந்திரன், மொட்டத்தனமாக வந்து சூரியன்.
ம்.
அதனால் ஆணுக்கு இருக்கிற மனம் சூரிய மனம், பெண்ணுக்கு இருக்கிறது சந்திர மனம்.
மனிதனில் கடவுள் தங்கும் இடம் எதுங்க ஐயா?
சகசிராமமா
சதஸ்ராமம்.
தலை உச்சி இருக்குது, மூளைக்கு மேலே பிரணவ மேடுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அந்த மேட்டில் தான் இறைவன் தங்கி இருக்கிறான். இதெல்லாமே கேள்வியாக கேட்பேன், எல்லாமே நான் சொல்லின்னு இருப்பேன். இதெல்லாம் சொன்னதை கேட்டு போட்டு எல்லா சாமியாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய வீடியோ பார்க்க நான் பேசுறதே பேசிக்கிறாங்க.
மாயை என்பது என்னங்க ஐயா? அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது?
பிசாசுன்றது என்னதுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
அனுபவிச்சுக்கிறியா?
இல்லைங்க.
அது எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனால் நம்மளை அடிச்சு போட்டுடும்.
ம்.
அது மாதிரி மாயைன்றது ஒரு உருவமற்றது, ஆனால் செயல் இருக்குது அதுக்கிட்ட. அது எப்படி நம்மளை வந்து சூழ்ந்ததுன்னே தெரியாது, நம்மளை கெடுத்துட்டு போயிடும் அது.
ம்.
அதனால் மாயையில் சிக்கிக்க கொடுக்கக்கூடாதுன்றோம்.
இப்போ ஆசீர்வாதம்னு சொன்னீங்க. சாமி முன்னாடி வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்றாங்க. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு சொல்கிறாங்க. ஒரு குரு கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்கிறாங்க.
நான் பெரியவங்க காலில் உண்டு ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்பா அம்மா காலில் உண்டு ஆசீர்வாதம் தான்.
ஆ, அதான் பெரியவங்கன்னா அப்பா அம்மா. ஆ, குரு கிட்ட விழுந்து.
பெ பெரியவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்போ அறுபது வயசு தாத்தா யாருமே இல்லையா? நீ போகிற வழியில் யாரும் பெ பெரியவங்க இல்லை, எல்லாம் உன்னை விட அவங்கள விட நீ தான் பெருசு பண்ண.
இல்லை இல்லைங்க ஐயா.
ஊரெல்லாம் பெரியவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஊர்லங்கிறவங்க காலில் விழாத, உன்னை பெற்றவங்க காலில் விழாத, உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும்.
இல்லை, அதை மூணு
அதே நேரத்தில் கோவிலுக்கு போய் தெய்வத்தினுடைய காலில் விழு, உன் மனசு புண்ணியத்தை தேடும் அப்படின்னு சொன்னேன்.
அது மூணுத்துல எது சிறந்ததுங்க ஐயா?
சிறந்தது தாய் தப்பன் காலில் விழுறது சிறந்ததுமா. மற்ற கோயிலில் போய் விழுறதை விட தாய் தப்பன் காலில் விழுறது தான் சிறந்த ஆசீர்வாதம்.
சிறந்தது.
சாயந்தரம் வரைக்கும் நீ ஒண்டியே கேட்டுருந்தப்ப பாரு, மற்றவங்களுக்கு இடம் விட மாட்டேன் பிள்ளைக்குதா. சரி வச்சுக்க, நாளைக்கு கேளு. ஏன்னா மற்றவங்க யாருமே கேட்க முடியாமல் போயிடும்.
ஆன்மீக ம், சரி.
சொல்லு.
ஆன்மீக பாதைக்கு வர்றது என்னோட விதியா இல்லை முயற்சியா?
விதி
அப்போ முயற்சின்றது?
முயற்சி ஆன்மீக பாதைக்கு வந்த, ஆனால் அதில் வெற்றி அடையிறது விதி.
ம். ம்.
இப்போ இங்கே எல்லாரும் வந்து உபதேசம் வாங்குறான். எத்தனை பேர் சாதிச்சான்? சேலத்துலேருந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான் எனக்கு, சாமி நான் உபதேசம் வாங்கின்னு வந்தேன், வீட்டுக்குள்ளே போனேன், என் பொண்டாட்டி கட்டடத்தில் நிற்கிறா சாமி. ஏன்பா அப்படின்னேன். ஒன்று ரூமை போய் மூடினீன்னா என்னை எங்கள் அம்மா வீட்டில் விடு, இல்லை ரூமை மூடாத அப்படின்ற சாமி. நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல சாமி. பொண்டா உன் கடவுளை விட்டுடு, பொண்டாட்டியை பிடிச்சிக்கோன்னு. ஏன்னா கடவுள் மனிதனுக்கு எப்பவுமே தொல்லை கொடுக்க மாட்டான். பொண்டாட்டி சுல்லானி மாதிரி வச்சுடுவான். அதனால் பொண்டாட்டியை பிடிச்சிக்கப்பா, தொல்லை இல்லாத இருக்கும்னு.
ஒரு செயல், ஒரு நல்ல செயல் செய்ய ஆர்வத்தை தூண்டுவது மனமா, சித்தியா, புத்தியா?
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் நாலும் சேர்ந்தது தான் செயலுக்கு வரும்.
எல்லாமே. ம்.
நாம தெரியாம செய்கிற பாவம் யோகத்தின் மூலமாக கழியுமா, இல்லை தர்மம் செய்வதால் கழியுமா?
தெரியாமல் செய்தது பாவமே கிடையாது. தெரியாமல் பாவத்தை செய்யவே முடியாது. தெரிஞ்சு தான் செய்வோம். போயினே இருப்போம், ஒருத்தன் டமால்னு வச்சுடுவோம், ஐயோ தெரியாது பட்டுச்சு மன்னிச்சுங்க. அதே எப்படி தெரியாது போய் உங்கால் அவங்கால் படம். இது மாதிரி ஏமாற்றக்கூடாது. தெரியாமல் பாவம் பண்ண முடியாது. ஒரு கோயிலை அறுத்து பிடிச்சி அறுத்து போட்டு துண்ணு போட்டு நான் தெரியாத அறுத்துட்டுங்கன்னு சொல்லுவேன். ஒருத்தனை போய் குத்தி போட்டு அவசரத்தில் குத்திட்டுங்க, தெரியாமல் குத்திட்டேன்னுவேன். எந்த செயலும் மனிதன் தெரியாமல் செய்யறதில்லை, ஆணவத்தால் செய்யறது, அகங்காரத்தால் செய்யறது. அதை மா அந்த ஆணவம் அகங்காரம் அவனை விட்டு விலகும் போது நான் தெரியாமல் செய்தேன்றான். அதனால் தெரியாமல் எதையுமே செய்ய முடியாதும்மா. கண்ணு இருக்குது இல்லை, தெரிஞ்சு தானே செய்த. தெரியாமல் செய்யறது கண்ணு மூடினி அங்கே ஒரு மூலையில் உட்காந்து கிடப்பேன்.
இல்லை போன பிறவியில் செய்கிறேன்னு சொல்லுங்க.
ஆ
போன பிறவியில் நான் தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு இப்போ நான் தண்டனை அனுபவிக்கிறேன்.
போன பிரிவுலையும் தெரியாமல் செய்யலை, தெரிஞ்சது தான் உனக்கு லிஸ்ட்டாக வச்சுன்னு வந்துக்கிறேன். இப்போ அந்த லிஸ்ட்டை கழிக்கிறதுக்கு தான் இந்த பாதைக்கெல்லாம் வந்துக்கிறீங்க.
மனம் மூளை சம்பந்தப்பட்டதா, இதயம் சம்பந்தப்பட்டதா?
மனம்ன்றது மூளையில் தான் ஆகுது. எல்லாரும் மனம் இங்கே இங்கே இங்கேன்னுவாங்க. இங்கே மனமே கிடையாது, இங்கே ஏக்கம்தான் இருக்குது, ப்ரெஷர் தான் கொடுக்குது. அஞ்சு பொருள் ஒன்றா இதயத்தோடு கலந்து இருக்குது. இந்த அஞ்சு பொருள் என்ன பண்ணுது, நல்ல ரத்தத்தை மூளைக்கு ஏற்றுது, கெட்ட ரத்தத்தை கழிக்குது. அதனால் இந்த இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல்னு அஞ்சு பொருள் ஒன்றா இருக்குது. இந்த அஞ்சு பொருளினுடைய செயல். ஆனால் மனம்ன்றது மூளையில் தான் இருக்குது. இப்போ ஒருத்தன் நோயாளியை படுத்து கிடக்குறான், ஒன்றுமே சொல்கிறதில்லை, ஒன்றுமே செய்யறதில்லை. அப்போ டாக்டர் என்ன சொல்ல, மூளைச்சாவுன்றார். அப்போ என்ன இல்லை, அவனுக்கு மனம் இல்லை.
மனம்.
அப்போ மனம் மூளையில் தான் இருக்குது. அதனால் எல்லா செயலுக்கும் காரணம் மூளை. அதில் என்னன்னா சிற்றறிவு பேரறிவுன்னு ரெண்டு இருக்குது. சிற்றறிவு மனத்தோடு இருக்கிறது, உலக செயல் புரியுது. பேரறிவுன்றது கடவுளோடு இருக்குது, அது கடவுள் வழிபாட்டு பண்ணுறது. அதனால் அந்த சிற்றறிவும் பேரறிவும் சேர்ந்தது தான் மனுஷன்.
இப்போ இந்த தியானம் யோகம் செய்கிறாங்க ஐயா, அது புரிதலை ஏற்படுத்துமா? ஒரு குரு சிஷ்யன் உறவு, கணவன் மனைவி உறவுல புரிதல்.
கணவன் மனைவிக்கு என்ன புரிதல் வேணும்? தியானம் பண்ணினாவே கணவனை விட்டு மனு பிரிவா, மனவனை விட்டு கணவன் பிரிஞ்சிடுவான். ஏன்னா இனிமேல் நீ எனக்கு உதவ மாட்டேன், நான் உனக்கு உதவ மாட்டேன்னு ஆகிடும். நல்லா தியானம் பண்ணான்னா சாரதா தேவி ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்யாணம் பண்ணிக்கினார். பத்து வயசில் கல்யாணம் பண்ணாங்க. இவர் ஒரு மகான் இவர். அதனால் அந்த மனைவி என்ன பண்ணார், நீ தாய் மானி, மனைவி இல்லை எனக்கு, நீ தாய் அப்படின்ட்டார். அப்போது ஞானத்தில் போகும்போது மனைவி தாயாகவே தெரிவார். அதனால் அங்கே கணவன் மனைவிக்கே வேலை இல்லை. அதனால் நீ டீப்பாக போனீங்கன்னா உன் கணவனை கை விட்டுட்டு போகிற, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.